என்ன பிள்ளைங்களா, எப்படி நம்ம என்ட்ரி?
ஏல ஊதுபத்தி மண்டையா, இங்க பாரு.
இல்ல நீ என்ன மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஏல நீயும் மேலே ஏறி வாழ, மேல நல்லா ஜாலியா இருக்கு.
இந்தா வந்துட்டோம்ல.
பார்த்து வாழ, அந்த மரத்துல லேசா வழுக்குது.
இல்ல சோனு கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏல குச்சி, உனக்கு ஃபோன் அடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ எதுக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு வார?
இல்ல நீ போன் அடிச்சியா? வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேனா அப்பந்தான் எங்க அம்மா வந்து எங்க போறேன்னு கேட்டாவ. நான் உன் கூட விளையாட போறேன்னு சொன்னேன். அந்த பையன் கூட எல்லாம் சேராத, அவன் கரப்பாம்பூச்சி எலிக்கறிலாம் தின்னுட்டு கிடக்கான், அவன் வீட்டுக்கெல்லாம் போக கூடாது, அவன் கூட சேரக்கூடாதுன்னு என்னைய நாலு அடி அடிச்சு வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி போட்டாங்களே. நான் தெரியாம ஓடி வந்துட்டேன்.
அப்படியால ஓடி வந்துட்டியாக்கும்? உங்க அம்மாக்கு தெரிஞ்ச உடனே அடி வெளுக்க போறாங்க.
இல்ல எங்க அம்மாட்ட நான் தினம் அடி வாங்குவேல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி வாங்கி வாங்கி பழகிட்டு.
மஞ்சு, இப்ப நீ வந்து உட்காரு, நான் ஆட்டி விடுறேன்.
ஆ சரி பாலு, இறங்கு. ஏ பிள்ளைகளா, ஊஞ்சல் போட்டீங்களாக்கும்? யாரு கெட்டுனா? எனக்கு கொஞ்ச நேரம் தாங்களே. ரேகா, நாங்களே இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இப்பதான் ஊஞ்சல் கட்டி முடிச்சோம். இப்பதான் ஆட ஆரம்பிச்சிருக்கோம். உனக்கு கிடையாது போ, நீ வேணா பிறகு வந்து விளையாடு. என்ன மஞ்சு இப்படி எல்லாம் சொல்ற? கொஞ்ச நேரம் தா, ஆளு கொஞ்ச நேரம் விளையாடுவோம். கிடையாது, தூர போ. நானே கடுப்புல இருக்கேன். இவ்வளவு நேரம் இந்த ரேணு கூட சண்டை போட்டிருக்கு. ஊஞ்சல் கட்டி முடிச்சோன்னு வந்துட்டா சண்டைக்கு. அவ கூட சண்டை போட்டு இப்பதான் அவளை விரட்டி விட்டுருக்கேன். இப்பதான் ஆட ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள நீ வந்து கேட்காத. உனக்கு வேணா நீ வேற ஊஞ்சல் கட்டி ஆடு போ. ஓஹோ, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு திமிர் எடுத்து போய் பேசுறியோ? வீட்டுக்கு வா, இன்னைக்கு அப்பாட்ட சொல்லி கொடுத்து உன்னைய அடி வாங்க வைக்க. என்னைய அப்பாட்ட சொல்றது இருக்கட்டும், உனக்கு அடுத்த வாரம் பப்ளிக் எக்ஸாம் ஞாபகம் இருக்குல்ல? அந்த நினைப்பு கொஞ்சம் கூட இல்ல. இங்க வந்து ஊஞ்சல் ஆட வந்துட்ட. வீட்டுல போய் படிப்போ. நீ மட்டும் இங்க வந்து விளையாடுறது தெரிஞ்சதுன்னா அம்மா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. வீட்டுக்கு போ ஒழுங்கா. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. எல்லாரும் டிக்கெட்டுகளா? அடுத்து என்ன உங்களுக்கு தனியா சொல்லணுமா? கிளம்புங்களே.
மஞ்சு அக்கா, என்ன ஓவரா பேசுறீங்க? எங்களுக்கெல்லாம் ஊஞ்சல் கட்டி ஆட தெரியாதோ? நாங்களும் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கிடுவோம். உங்ககிட்ட வந்து யாரு கேட்டா இப்போ? எல்லாம் போய் கயிறு எடுத்துட்டு வாழ, நம்ம ஊஞ்சல் கட்டுவோம்.
எல சிவா பிரபு, கயிறு எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்க ஊஞ்சல் கட்டுவோம். ஏக்கா பாருங்க, உங்களை விட பெரிய ஊஞ்சலா கட்டி நாங்க எப்படி ஜாலியா விளையாடுறோம்னு பாருங்க.
நீங்க எப்படியோ போங்க, எங்க வம்புக்கு வராம இருந்தா போதும்.
ஏல எந்த கட்டை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாரு, ஊஞ்சலை போடுவோம். ஏல நல்ல ஜம்முன்னு ஊஞ்சல் கட்டியாச்சுல, சூப்பரா இருக்கு. இந்த ஐடியா நம்மளுக்கு முதலே வராம போயிட்டே. நம்ம தான் எந்த வேலையும் உருப்படியா செய்ய மாட்டோமே, யாராவது ஒண்ணு செஞ்சா அதை பார்த்து தானே நம்ம செய்வோம். ஏல என்ன வந்ததுல இருந்து அங்கேயே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, என் கூட வந்து விளையாடல?
ஏல அந்த பிள்ளைகள் பண்றதெல்லாம் ஒரே காமெடியா இருக்குல்ல, சிரிப்பு சிரிப்பா வருது, அதான் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மஞ்சு, போர் அடிக்கி, வா அந்த பக்கம் போய் நம்ம வேற ஏதாவது விளையாடுவோம்.
ஆ ஆட்டம் பாலு, வா போவோம்.
அட கடவுளே, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல. மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்தேன், எப்படி தூங்குனேனே தெரியலையே. மணி எத்தனைன்னு தெரியலையே. இந்த ரூம்ல ஒரு கடிகாரம் கூட இல்லை. இந்த ராமு மனுஷன்ட்ட சொல்லி முதல்ல ஒரு கடிகாரத்தை வாங்கி மாட்டணும். ஃபோன்ல மணி பார்க்கலான்னா ஃபோனையே காணுமே. சரி, முதல்ல ஃபோனை தேடுவோம். ஆ, தூங்கும் போது பக்கத்தில் வச்சுட்டு தூங்குனேன், தூக்கத்தில் தள்ளி விட்டேன் போல. கட்டில் கடியில் போயிருக்கு. இந்த கிடக்கு, எடுத்துருவோம். வந்துரு வந்துரு செல்லக்குட்டி. ஐயையோ, மணி அஞ்சாயிட்டே. நாலு மணிக்கு வாரேன்னு மாலாக்கா, பிரியா, சிம்ரன் எல்லாரையும் வர சொல்லிட்டேனே. அவங்க எங்க காத்து கிடக்காங்கன்னு தெரியலையே. ஐயோ, மாலாக்கா வேற பத்து தடவை ஃபோன் அடிச்சிருக்காங்களே. மாலாக்கா இந்த வந்துகிட்டே இருக்கேன், தேடாதீங்க. ஆ, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், அங்கதான் பக்கத்தில் வந்துட்டேன். இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுவேன்.
பொழுது சாய போது இன்னும் இந்த பிள்ளைகளை காணுமே. காலையில சோத்த தின்னுட்டு போனாலுங்க, தெருவுல கடந்து ஒரே விளையாட்டு தான். மத்தியானம் சோத்துக்கு கூட வரல. சாயந்தரம் ஆயிட்டு நானும் காப்பியை போட்டு வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். இன்னும் வந்த பாடு இல்லையே. இன்னைக்கு வரட்டும், இந்த பிள்ளைகளை ஒரு கை பாத்துறேன். ஏட்டி ரேகா, என்ன நீ மட்டும் வார? தங்கச்சியை காணும். அவளையும் அவளையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? எம்மா, நான் அழுதுகிட்டே வாரேன், என்னைய பார்த்து ஏன் அழுவுறேன்னு கேட்கல, தங்கச்சி எங்கன்னு கேட்க. அவளை எதுக்குமா கேட்க? அவ மனுஷியே கிடையாதுமா, அவ ஒரு குட்டி சாத்தான். அந்த குட்டி சாத்தான நீ தெருவுல கடந்து தானே எடுத்துட்டு வந்த. அவளை வச்சு நல்ல பாசமா வளர்த்துக்கிட்டு இருக்க, என்னைய மட்டும் அழ விட்டுக்கிட்டு இருக்க. அவ என்னை என்னெல்லாம் செஞ்சா தெரியுமா? என்னது, தெருவுல கடந்து எடுத்துட்டு வந்தனா? ரெண்டு பேரையும் நான் தானடி பெத்த, எதுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுற? கூட பிறந்த தங்கச்சியை போய் குட்டி சாத்தாங்க என்ன மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அடி வேணுமா? ஏம்மா, மஞ்சு ஊஞ்சல் கட்டி ஆடிக்கிட்டு இருந்தாமா. நான் போய் கொஞ்ச நேரம் தாமா தான்னு கேட்டேன். அதுக்கு போய் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியும் என்னைய என்னைய அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, கேவலப்படுத்தி, கேலி பண்ணி என்னைய அழ வச்சு அனுப்பி விட்டுட்டாம்மா. என்னது, மஞ்சு அப்படி இல்லாம செஞ்சா? சரி, அவ வரட்டும், நான் கேட்க என்ன. சரி, அது இருக்கட்டும். நான் உன்னை வெளியே போக சொல்லவே இல்லையே. நான் உன்னை படிக்கத்தானே சொன்னேன். நீ எதுக்கு வெளியே போன? யாரை கேட்டு போன? ஏம்மா, படிச்சு படிச்சு களைச்சு போயிட்டேம்மா. ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருந்தா மூளை குழம்பிருமா. அதனாலதான் சரி கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாண்டுட்டு வருவோம்னு போனேம்மா. அப்படியாம்மா, இப்ப தான் வெளியே போனியோ? சரி, மத்தியானம் ரெண்டு மணில இருந்து வீட்டுல ஆளை காணுமே, அதனாலதான் தேடினேன். சரி, நீ படிச்ச புக் எடுத்துட்டு வாம்மா, அம்மா கேள்வி கேட்க பதில் சொல்லு. என்னது, கேள்வி கேட்க போறீங்களா? ஆமாடி, நீ இவ்வளவு நேரம் படிச்சுக்கிட்டு தானே இருந்த, இப்ப தானே வெளியே போன. படிச்ச கேள்வியை கேட்கலாம்ல, போ புக் எடுத்துட்டு வா போ. எம்மா, மஞ்சு என்னைய ரொம்ப அழ வச்சுட்டாமா. அழுது அழுது தலைவலி வந்துட்டுமா. எனக்கு அப்படியே மண்டை வலிக்கி, மூக்கெல்லாம் வலிக்கி, கண்ணெல்லாம் காந்தது, காய்ச்சல் வந்துரும் போல. நான் போய் படுத்து தூங்குறேம்மா. நீ நைட்டு சோறு ரெடி ஆனோன்னு என்னை எழுப்புமா, சரியா? மறந்துடாதம்மா. நான் போய் படுக்க. என்ன நைஸா தப்பிச்சு எப்படியாட்டும் ரூமுக்குள்ள ஓடிரணும். இல்லைன்னா அம்மா கேள்வி கேட்கன்னு உட்கார வச்சிருவாங்க. நம்ம போய் நல்ல போர்வை இழுத்து மூடி படுத்து தூங்கிட வேண்டியதுதான். இந்த வாரண்டி உனக்கு துணியெல்லாம் மடிச்சு எடுத்து வச்சுட்டு வந்து கேள்வி கேட்க வாரேன் உனக்கு. ஒரு பரீட்சை வருதுன்னு இந்த பிள்ளைகளுக்கு பயம் இருக்கா? புக்கு எடுக்கிறதே கிடையாது. எந்நேரமும் போனு, டிவி, விளையாட்டு இதுலயே தான் இருக்காளுக. பயமே கிடையாது. நம்ம தான் மார்க்கு மார்க்குன்னு கடந்து அடிச்சுக்கிறோம். இந்த பிள்ளைகள் என்னத்துக்கு இப்படி இருக்காளுகன்னே தெரியலம்மா. ஒரு பரீட்சை பயமே இல்லாம எப்படித்தான் இருக்க முடியுதோ. அடுத்து யார் வரா?
ஊஞ்சல போட்டு ஆட சொன்னாரு. ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, மரத்துல தொங்கி விளையாடு பாப்பா, நல்லா சாப்பிடு பாப்பா, வீட்டை விட்டு வெளியே போய் விளையாடணும் பாப்பா, நல்லா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் பாப்பா. பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலையே ஆட்டு.
தலை ஆட்டணுமா? இருட்டி ஆட்டுற. எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம்? இருட்டுற வரைக்கும் வெளியே என்ன வேலை பொம்பளை பிள்ளைக்கு? தெருவுல கடந்து ஆட்டம் போட்டு வந்தது இல்லாம ரேக்காட்ட வேற சண்டை போட்டு அவளை விரட்டி விட்டுருக்க. அவ அழுதுகிட்டே வாரா வீட்டுக்கு. என்னடி நடந்துச்சு? எதுக்குடி அவளை திட்டுன? எல்லாம் உங்க அப்பாவை சொல்லணும். அவர் தான் உங்களுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த மனுஷன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துருதே. பொம்பளை பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து கெடுக்காதீங்கன்னு சொன்ன கேட்கார அந்த மனுஷன். இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு அவருக்கு ராத்திரி சாப்பாடே கிடையாது.
அம்மா அப்பாவை தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நைசா ரூமுக்கு ஓடிடுவோம்.
நம்மள வர சொல்லிட்டு இவ எங்க போய் தொலைஞ்சா? இந்த ஒரு நிமிஷத்துல வந்துருவேன்னா இன்னும் ஆளை காணும்.
திட்டாதீங்க திட்டாதீங்க, வந்துட்டேன்.
சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரணும் பாத்துக்கோ, இல்லைன்னா எனக்கெல்லாம் பழியா கோவம் வரும்.
மாலாக்கா அதான் வந்துட்டேன்ல. எங்க அத்தை துணியை காய போட்டு போ சொன்னாங்கக்கா, அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. ஏட்டி பிரியா, சிம்ரன், சாரி என்ன.
நெட்டச்சி, நீ எப்ப வேலை செய்ய ஆரம்பிச்ச?
ஏட்டி என்ன டீ செய்ய, எங்க அத்தைக்கு பாவம் கால் சுளுக்கிட்டு மாடியில் ஏறி துணி காய போடணும்ல. வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிடுறாங்க. துணி மட்டும் நான் காய போட்டு வந்தேன்.
வெளியே போவோம்னு சாயந்தரம் வர சொன்னேன், எங்க போகணும்னு ஒன்றும் சொல்லல.
ஏட்டி நம்ம ஊரில் போகிறதுக்கு இடமா இல்லை, ஏதாட்டும் ஒரு இடம் சிக்கும், வாங்க போய் பார்ப்போம்.
ஆமாட்டி, அதுவும் கரெக்டு தான். எங்கேயாவது போவோம் வாங்க.
மாலாக்கா உங்கள் வீட்டில் அண்ணன் தேட மாட்டாரா?
அந்த வீட்டில் என்னையும் யார் தேட போறா? நான் போய் தொலைஞ்சா போதும்னு தான் நினைப்பாங்க.
ஏன்க்கா அப்படி சொல்லுதியோ? அலெக்ஸ் அண்ணா உங்க மேல நல்ல பாசமா தானே இருக்காரு.
பாசமா இருப்பாரு டி, திடீர்னு மெண்டல் பிடிச்ச மாதிரி கத்துவாரு. மாலாக்கா, எனக்கு ஒரு டவுட்டு. அலெக்சன் எதுக்கு எப்பவும் தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு அலையறாரு? ஏட்டி, அது ஒரு பரம ரகசியம், அதை வெளியே சொல்லக்கூடாது.
ஏக்கா அப்படி என்னக்கா பரம ரகசியம்? எங்ககிட்ட சொல்லக்கூடாதா? நாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு தானே.
உங்களை நம்பி சொல்றேன் டி, அது ஒரு வழுக்க மண்டை டி. அந்த வழுக்க தெரியாம இருக்கிறதுக்கு தான் அவர் துண்டை கட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது, சரியா? எங்க அத்தைக்கு, எனக்கு, எங்க வீட்டுக்காருக்கு மட்டும்தான் தெரியும். என் மகனுக்கு கூட தெரியாது. இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்களை நம்பி தாண்டி சொல்லியிருக்கேன். எதுவும் வம்பு கிம்பு இழுத்து விட்டுறாதீங்க.
ஏக்கா அதை எப்படி சும்மா விட முடியும்? அலெக்ஸ் அண்ணனை பார்க்கும்போதெல்லாம் என்னமோ கிண்டல் அடிக்கிறது தான் எனக்கு வேலை.
அட கடவுளே, தெரியாம இவாட்ட போய் சொல்லிட்டேனே. இவ இனிமே என்ன பாடுபடுத்துவாளோ தெரியலையே. இந்த விஷயம் மட்டும் அந்த தலைப்பாக்கட்டு மண்டையனுக்கு தெரிஞ்சா என்னைய தூக்கி போட்டல மிதிப்பா.
வளவி வாங்கலையோ வளவி வளவி வளவி, கண்ணாடி வளவி, முத்து வளவி, சங்கு வளவி, வளவி வளவி.
ஐ, வளையல் கடை. எட்டி வாங்கட்டி வளையல் வாங்குவோம். ரொம்ப நாளாச்சு வளையல் வாங்கி, ஆசையா இருக்கு.
ஏக்கா அழகழகா கலர் கலரா வச்சிருக்காருக்கா, வாங்க ஆளுக்கு ஒரு வளையல் வாங்குவோம்.
எனக்கும் வளையல் ரொம்ப பிடிக்கும். வளையல் பிடிக்காத பொம்பளைங்க யாரும் இருக்கா? வளையல் நல்லா தான் இருக்கு, வாங்க போய் வாங்குவோம்.
வாங்கம்மா வாங்க, வயசு பொண்ணுங்களுக்கு கல்லு வச்ச முத்து வளையல் இருக்கு, வயசான பாட்டிகளுக்கு ரப்பர் வளையல் இருக்கு, எல்லா வளையலும் இருக்கு, வாங்க வாங்க.
வளையல் கடை அங்கிள், இங்க ரெண்டு வயசு பொண்ணுங்களும் ரெண்டு வயசான ஆண்டிங்களும் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வளையல் கொடுங்க.
எட்டு குதிரைவாளு, யாரை பார்த்து வயசான ஆண்டின்னு சொன்னேன்? எனக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம்தான் ஆகுது, நான் வயசு பிள்ளை தான் சரியா? யாரும் இங்கே ஆண்டிலாம் கிடையாது. மாலாக்கா வேணா ஆண்டின்னு சொல்லலாம், என்னையெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏட்டி, எனக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் மட்டும்தான் ஆகுது. நான் எப்படி அழகா இருக்கேன் பத்தியா? நான் இந்த ஊர் நயன்தாராட்டி. என்னைய பார்த்து எல்லாரும் மயங்கிருவாங்க. அதனால எனக்கெல்லாம் வயசாயிட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது தெரியுமா?
கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுதான், ஆனால் இப்போ தான் இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசாம். அப்போ பத்து வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டீங்களோ மாலாக்கா?
அடியே சும்மா கிடையாண்டி. வயசுங்கிறது வந்து மனசுக்குள்ள இருந்தா போதும், வெளியெல்லாம் சொல்லிக்கிட்டு அலைய வேண்டாம், சரியா? உன் வேலையை நீ பாரு.
ஏக்கா வாங்கக்கா, வந்து வளையல் வாங்குங்க. சின்ன குழந்தையில இருந்து வயசான பாட்டி வரைக்கும் வளையல் வச்சிருக்கேன்க்கா. உங்களுக்கு என்ன வளையல் வேணுமோ அழகழகா இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க.
அண்ணாச்சி, வளையல்லாம் என்ன விலை?
ஏக்கா வாங்குறதுக்கு முன்னாலே எதுக்கு விலையை பத்தி பேசுறீங்க? நல்ல அழகழகா கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல், முத்து வளையல், பவள வளையல் எல்லாம் இருக்குக்கா. உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க, எடுத்து தாரேன்.
என்ன கண்ணாடி வளையல்லாம் வேண்டானே, கையில குத்தும். நீங்க நல்ல மெட்டல் வளையெல்லாம் காட்டுங்க.
ஆட்டும் பாப்பா, இந்த அடுக்கி வச்சிருக்கிற வளையல்ல எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, எடுத்து காட்டுறேன்.
அண்ணாச்சி, எனக்கு ஒரு கல் வச்சு அழகான வளையலை காட்டுங்க. அது வந்து எந்த சேலை கட்டினாலும் மேட்சா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல எல்லா கலரும் இருக்கணும். நல்ல அழகா கல் ஒட்டி இருக்கணும். அந்த கல்லை பிச்சா கூட வரக்கூடாது. பார்க்குறவங்களாம் இந்த வளையல் எங்க வாங்கணும் எங்க வாங்கணும்னு என்னை கேட்டு பாடா படுத்தணும். அது மாதிரி ஒரு நல்ல அழகான வளையலை பார்த்து கொடுங்க.
ஏக்கா, நீங்க கேட்ட மாதிரி ஒரு வளையல் இருக்கு, இதை பாருங்களேன்.
ஐ, என்ன அழகா இருக்கு. எனக்கு இந்த வளையல் கண்டிப்பா வேணும். அட அட அட, எனக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கே. இந்த வளையல் என்ன அழகா இருக்கு. அண்ணாச்சி, இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதையே வாங்கிக்கிடுதேன். ஏட்டி பிரியா, நீ போ, உனக்கு பிடிச்ச வளையல வாங்கிட்டு வா. ஆ சரி மாலாக்கா. என்ன எனக்கு வளையல் காட்டுங்கண்ணே.
இந்த பாப்பா, இந்த வளையல போடு, நல்ல கல்யாண பொண்ணு மாதிரி அழகா இருக்கும். வளையல ஜிமிக்கெல்லாம் வச்சிருக்கு பாரு, நல்ல சூப்பரா இருக்கும். ஏட்டி பிரியா, வளையல்காரரு கூட தெரிஞ்சிருக்கு உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு.
ஏட்டி நெட்டச்சி, சும்மா கடை. என்ன இந்த வளையல் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க கல்யாணம் கல்யாணம்னு பேசுனதுனால எனக்கு இந்த வளையல் வேண்டாம், வேற காட்டுங்க.
ஏன் பாப்பா, நல்லதானே இருக்கு, வாங்க வேண்டியதானே?
வேற வளையல் காட்டுறதா இருந்தா காட்டுங்க, இல்லைன்னா எனக்கு ஒன்றும் வளையலே வேண்டாம்.
சரி பாப்பா, வேற காட்டுறேன். இது பிடிச்சிருக்காமா?
வாவ், சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதையே எடுத்துக்கிறேனே. மாலாக்கா பாத்தீங்களா, என் வளையலும் உங்க வளையல் மாதிரியே அழகா இருக்குல்ல? ஆமாட்டி, வளையல்லாம் அழகழகா வச்சிருக்காரு. எனக்கு எல்லா வளையலும் ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்கணும்னு ஆசையா இருக்கு. சரி, இவர் துட்டு எவ்வளவு சொல்லுவாருன்னு தெரியலையே. இந்த வளையலுக்கே நூறு ரூபா கேட்பாரு போல. தெரியலக்கா எவ்வளவு விலை சொல்லுவாரோ. சரி, ஆளுக்கு ஒண்ணு மட்டும் வாங்குவோம்.
எட்டி சிம்ரன், நீ போய் வாங்கிட்டு வா.
நெட்டச்சி, எனக்கு வளையல்லாம் வாங்க தெரியாது, ஆனா போட பிடிக்கும். நீயே வாங்கிட்டு வா. உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
அப்படியாட்டி? சரி, அப்போ நம்ம ரெண்டு பேருக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி நெட்டச்சி.
அண்ணாச்சி, ரெண்டு வளையலா தந்துருங்க.
ஏமா இங்க பாரு, ஒரு மஞ்சள் கலரு ஒரு வாடாமல்லி கலரு, ரெண்டும் பிடிச்சிருக்கா?
என்ன ரொம்ப நல்லா இருக்குண்ணே. எனக்கு மஞ்சள் கலர் எடுத்துக்கிடுறேன், அவளுக்கு நான் வந்து வாடாமல்லி கலரை கொடுத்துட்றேன். ஏட்டி சிம்ரனு, உனக்கு வாடாமல்லி கலர் பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா இருக்கு, அதையே வாங்கிட்டு வந்துரு.
ஏட்டி இந்த வாங்கிக்கோ. சரி அண்ணாச்சி, விலை எவ்வளவுன்னு சொல்லுங்க, கணக்கு முடிச்சிட்டு கிளம்புவோம்.
ஏமா மொத்தமா நாலு வளையலும் சேர்த்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சுமா.
என்னது நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா? அவ்வளோ விலைக்கு எப்படி வளையல் வாங்க முடியும்? இந்த விலைக்கு தங்க வளையலே வாங்கிடலாம் போல.
ஏமா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தங்க வளையல் எவமா தருவான்? நீங்க தானே நல்ல கல்லு வச்சு வளையல் வேணும்னு கேட்டீங்க. அது நல்ல விலை கூட தானே இருக்கும். அந்த ரோஸ் கலர் சேலை கட்டின பொம்பளை வாங்கின வளையல் தான் ரொம்ப விலை அதிகம், அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் அந்த பேண்ட் சட்டை போட்டுருக்கிற பிள்ளை வாங்கிருக்கல, அது வந்து ஆயிரம் ரூபா. நீங்க ரெண்டு பேர் வாங்கின வளையல் ஐநூறுரூவா ஐநூறுரூவா, மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
என்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
என்ன காமெடி பண்ணாதீங்கண்ணே. ஒரு வளையல் ஐம்பது ரூபான்னு போட்டுக்கோங்க. நாலு வளையல் எடுத்திருக்கோம்ல, இரநூறுவா தாரேன், சந்தோஷமா வாங்கிட்டு போங்க.
என்னது ஐம்பது ரூபா போட்டு தரணுமா? ஏமா முன்ன பின்ன நீ வளையல் வாங்கியிருக்கியா இல்லையா? எந்த காலத்துலமா நீ வளையல் வாங்கின?
எட்டி பிரியா, நீ எதுவும் துட்டு வச்சிருக்கியா?
ஏட்டி எங்க அப்பா பணக்காரருன்னு தான் பேரு. அவர் ஒரு இத்து போன தலைவராச்சே. அவர் கஞ்ச பிசுனாரி, ஒத்த பைசா கூட தரமாட்டாரு.
சரிட்டி, அப்போ வேற வழி இல்லை, வளையலை திருப்பி கொடுத்துட வேண்டியதுதான்.
ஏ கடவுளே, இந்த வளையல் என்ன அழகா இருந்துச்சு. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இப்படி கொடுக்க வேண்டியதா போச்சே. சரி என்ன செய்ய, இந்த பேதியில போவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றோம். அவ்வளோ விலை கொடுத்து வாங்க முடியாது, திருப்பி கொடுத்துருவோம்.
அண்ணாச்சி, எங்ககிட்ட அவ்வளோ துட்டு இல்லை. இந்தாங்க வளையல நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம்.
ஏம்மா விலையை வேணா குறைச்சு தரேன், வாங்கிட்டு போங்க.
அண்ணாச்சி, உங்களுக்கு எவ்வளோ தங்கமான மனசு, விலையை குறைச்சி தாரீங்களா? சரி அண்ணாச்சி, ஐம்பது ரூபா போட்டு நாங்கள் இரநூறுவா தந்துடுறோம். சரியா? உங்கள் குழந்தை குட்டி எல்லாரும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
ஏம்மா அவ்வளோ துட்டெல்லாம் குறைக்க முடியாதுமா. நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னல, வேணா ஒரு நாலாயிரத்தி முந்நூறுரூவா போட்டுக்கிடுவோம். ஒரு இரநூறுவா வேணா குறைக்கேன்.
யோ மீசக்காரு, இவ்வளோ நேரம் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திக்கிட்டு இருக்கேன். நீர் என்னடானா இரநூறுவா குறைக்க எங்கீரு? வாழ்த்துனதெல்லாம் வாபஸ் போயா, உன் வளையல நீயே வச்சுக்கோ, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏம்மா என்னம்மா முத போனி வளையல் வாங்குவீங்கன்னு பார்த்தா நீங்க யாரும் வாங்குற மாதிரி தெரியல. அப்புறம் எதுக்குமா வளையல் எடுத்து எடுத்து பாத்தீங்க?
கையில வளையல் எடுத்து பார்த்தா வளையல் ஊசியா போயிரும். பார்த்ததுக்கெல்லாம் துட்டு கொடுக்க முடியுமா? உங்க வளையல் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், எடுத்துட்டு போறோம்.
சரியான சாவு கிராக்கிகளா இருக்கே. ஒரு வளையல் வாங்க துப்பு இல்ல, வாய் மட்டும் எவ்வளவு வாய் பேசுறாளுங்க. சீ, இவளுகிட்ட வந்து வளையல் வைக்க வந்தேன்ல, என்னைய சொல்லணும்.
அண்ணாச்சி, ரொம்ப ஓவரா பேசுறீங்க. உங்க வளையல் வேண்டாம்னு சொல்லியாச்சுல, எடுத்துட்டு கிளம்புங்க.
குடுங்கம்மா, வளையல் வாங்கல, ஆனா வளையல மட்டும் கையிலேயே வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்காளுங்க. கையில உள்ள அழுக்கெல்லாம் ஒட்டி இருக்கும், குடுங்க, நான் தொடச்சு வைக்கணும். அப்பதான் அடுத்த ஆள் வாங்கும்.
யோ மீசக்காரே, உன்னைய ஓட விட்டுட்டு எப்படி இந்த வளையல பூரா எடுத்துட்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும். கையில வச்சிருக்கிற வளையல் மட்டும் இல்ல, உன் வண்டியில இருக்கிற எல்லா வளையலையும் மொத்தமா ஆட்டையை போட்டு போக எங்களுக்கு தெரியும். நாங்க இப்ப திருந்தி அடக்க ஒடுக்கமா ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால அமைதியா போறோம். சரியா? பேசாம வண்டி எடுத்துட்டு ஓடிரும்.
ஏம்மா என்னம்மா ரொம்ப பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நாளை எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா? பக்கத்து ஊர்ல வந்து கேட்டு பாரு என்னைய பத்தி. நான் முதல்ல ரவுடி, அதுக்கப்புறம் தான் வளையல் வியாபாரம்லாம்.
ஏட்டி பிரியா, இந்த வளையலை கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு ஓரமாக போய் நில்லுங்க எல்லாரும், நான் இப்போ வந்துடுறேன்.
ஏம்மா உடு உடு, பொம்பளை முடி பிடிச்ச ஆயாத உடு.
ஏய்யா, ஒழுங்கா மரியாதையாக வளையல் எடுத்துட்டு ஓடுன்னு தானே சொன்னோம். கேட்காம மறுபடி மறுபடியும் ரவுடி ரவுடின்னு எங்ககிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னுக்கிட்டு நாங்களும் யார் தெரியுமா? ஆ,
அப்படி தாண்டி விடாத விடாத, அவனை போட்டு நாலு மிதி மிதி.
இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நல்ல அடி வாங்கிக்கோ. இந்த பேக் சாட்டு இதையும் வாங்கிக்கோ. இந்த கழுத்து நெறி இதையும் வாங்கிக்கோ. இந்த வயிற்றுலே கும்மாங்குத்து. அப்படியே நல்லா உளுந்து கெட. உன் வளையலை நாங்கள் எடுத்துட்டு போகிறோம் சரியா? எல்லா வளையலெல்லாம் எடுத்துட்டு போகல, எங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் கொடுத்தல, அதை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு போகிறோம் சரியா? மிச்ச வளையலை நீ விற்று பொழைச்சிக்கோ, போயிட்டு வாரோம். மாலாக்கா, வளையல் கிடச்சிட்டு.
ஆமாடி ஆமாடி, நான் ஆசைப்பட்ட வளையல் கிடைச்சிட்டு வா, வீட்டை பார்த்து ஓடிடுவோம்.
யோ, ஒழுங்கு மரியாதை வீடு போய் சேரு.